என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
என்ன நீ நல்லா செருப்படி அடிச்சிட்டீங்க போல. யார? எங்க அண்ணனை தான். உங்க அண்ணனை நான் ஏன் செருப்படி அடிக்கணும்? அவன் வந்து எதுவும் பண்ணல. அவன் ஒண்ணும் பண்ணலையே, சாம் என்ன பண்ண போறான்? உங்களை பேச வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணானே.
குறுக்கால வந்து ரெண்டு நம்ம கிட்ட பேசிட்டு இருப்பான். நம்ம ரெண்டு பேரும் பேசலான்னு வந்து இவன் வந்துருவா.
டேய் டேய் அடங்கு, ஓவரா பண்ணாத. என்ன நீ நான் தொல்லையா இருக்கேனா? கொஞ்சம். அப்போ நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டீங்க, நான் தொல்லையா இருக்கேன் அதானே? வாங்க வாங்க, என்கிட்ட வருவீங்களா? அப்ப இருக்கிற ரெண்டு பேத்துக்கும். அம்மா நீ போய் படிக்கலையா? நாளைக்கு ஒரு நாள் முழுசா டைம் இருக்கு, காலேஜ்ல போய் உட்காந்து படிச்சுக்குவேன். காலேஜ்ல போய் படிப்பேன். Okay okay. ஏன் காலேஜ்ல நான் போய் படிக்க தான் செய்வேன். ஆ ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். அம்மா எப்ப நீங்க சாமான கூட பேச ஆரம்பிச்சீங்க? அதெல்லாம் இன்னைக்கு காலையில தான். அம்மா முதல்ல எதுக்கு இத்தனை நாள் உங்களுக்குள்ள சண்டை? அது சும்மா உங்க அண்ணன் கிட்ட சும்மா விளையாண்ட அவ்வளவுதான். உங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு எங்க அண்ணன் தான் கிடைச்சாதானே.
ஏ என்னடி ஐஸ் வைக்கிற போல என்ன வேணும் உனக்கு?
எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாம், உனக்கு சப்போர்ட் பண்ணல என்ன சொல்லணும்? அண்ணி இவனால சும்மா விடாதீங்க, தூக்கி போட்டு மிதிச்சிருங்க. இன்னும் ஒன் வீக் நீங்க பேசாம இருந்திருக்கலாம். நீ போங்க நீ. எங்க அண்ணன் என்கிட்ட சொன்ன வாக்க காப்பாத்திட்டான். நீ போங்க நீ.
நானா?
ஆமா அண்ணா, நீ எல்லாம் ஒரு எருமை.
ஓய் ஓய், நான் சொல்ல வரது முழுசா கேளு.
சரி சொல்லுண்ணா, நீ சொல்றதை கேட்காம இருப்பனா?
நான்லாம் உங்க அன்னைக்கிட்ட எப்படியா இருந்தாலும் பேச வச்சிருப்பேன். அவ எனக்கு மட்டும்தான்.
அது நார்மலா தெரிஞ்ச விஷயம் தான், ஓவர் சீன் போடாத சரியா? என் சாம் பேசினாலே தங்கச்சிக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பத்தியில எனக்காக என் வைஃப் நிப்பா.
அப்படியே உன் வைஃப் நிப்பா, உன் வைஃப் வீட்டுக்கே குதிச்சிரு, இங்கிட்டு வந்துடாத. அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாம் இங்க தான் இருப்பான். என்ன சாம்?
இல்ல இல்ல பாதி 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 இருப்பேன்.
ஓ பாதி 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 அப்படியே கட் பண்ணி பாதி உங்க வீட்ல பாதி எங்க வீட்ல வச்சுக்கலாம். ஆமா அதுவும் கரெக்ட் தான்.
விட்டா என்ன கொன்றுவீங்க போல.
ஆ அது ஈஸியா செஞ்சிருவோமே. என்னன்னு சொல்லி கரெக்ட் நீ.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி என்ன கிண்டல் பண்றீங்க மாதிரி இருக்கு.
ஓ ஓ புரிஞ்சிச்சா சாம்? ஓகே ஓகே. வேற ஒண்ணும் இல்ல, நீ கொழுப்பு அவனுக்கு, அவனுக்கு தானே ஜாஸ்தியாவே இருக்கு. இனி வேற எந்த பொண்ணை பார்த்தாலும் என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியும். என்ன சாம்? டேய் என்னடா பண்ண?
சும்மா ஒரு பொண்ணு கிட்ட பார்க்கல பேசினா உங்க அண்ணிய வந்து என்கிட்ட பேசிட்டாங்க.
நீ என்ன நீ இவ்ளோ சிம்பிளா பேசிட்டீங்க? அவன் பொண்ணை பாக்குறானோ பாக்கல இல்லனாலுமே நான் போய் பேசியிருப்பேன். அது சும்மா அந்த ஒரு காரணம் அவ்வளவுதான். சரிப்பா நீங்க பேசுங்க, எனக்கு கீழே வேலை இருக்கு, நான் போறேன்.
என்ன வேலை? அந்த கொரட்டை விட்டு தூங்குற வேலை தானே. போ போ போ.
டேய் அதுவும் ஒரு வேலை தான், மரியாதையா கீழே வந்துரு நீயோ. சரி பேசட்டும், நம்ம கீழே போலாம்னு நினைச்சா வா வா கீழே வா கீழே வா. சரி டி பாய், இவனை கூட்டிட்டு போறேன். ஆ கூட்டிட்டு போ கூட்டிட்டு போங்க அண்ணனே.
ஏ என்ன பேசணும்டி?
அதெல்லாம் காலையில பாத்துக்கலாம், எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன். ஆ அண்ணி போங்க போங்க. Bye Sam, good night.
Ah good night.
Bye Anjali, good night. ஆ பாய் அண்ணி. ஆமா முப்பத்தி ஆறு பல்ல காட்டி சந்தோஷமா இருக்க, எதுக்கோ?
ஏண்டி நான் சந்தோஷமா இருந்தா ஏண்டி உனக்கு பொறுக்க மாட்டேங்குது? இல்ல இந்த வரும்னு இருக்க இடத்துல நீ சந்தோஷமா இருக்கியா, அதுதான் கேட்டேன். ஓவரா பண்ணாத சரியா? மண்டி ஒரு நாளாவது இந்த ஆஃப் சரி இதெல்லாம் கட்டிட்டு வரலாம் தானே? சீச்சி அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதடி. ஒரு நாள் கட்டிட்டு வந்தா என்ன, நானும் ஆஃப் சரி தானே கட்டிட்டு வரேன். சரி அதெல்லாம் விடு. பெருக்கு காலங்கத்தாலேயே புக் எடுத்து வச்சு உட்காந்து படிச்சிட்டு இருக்க. ஆ நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு அப்படியே படிக்காம இருக்க போறேன். ஏண்டி நீ வேற, நான் ஒன் மந்த் தான் சீக்கிரம் முடிக்கணும் நானே இருக்கேன். ஏண்டி வருண கல்யாணம் பண்ணிக்கவா? பாரு காலேஜ் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. காலேஜ்ல அவன் யாரோ நான் யாரோ, வீட்லயும் அவன் யாரோ நான் யாரோ தான். இந்த கல்யாணம் எப்படி நிக்க போகுது, அதனால தான் நான் பறந்துட்டு இருக்கேன். ஓ மேடமுக்கு நம்பிக்கை ஜாஸ்தியோ. எங்க அண்ணன், எங்க அக்கா, எங்க மாமா, எங்க அண்ணி எல்லாம் இருக்க வரைக்கும் இந்த கல்யாணம் கண்டிப்பா நிக்கின்ற ஒரு தைரியம். நல்ல தைரியம் தாண்டி உனக்கு.
டி சார்டா. இவன் எப்படி இங்க? ஏ அவர் தான் நம்ம கிளாஸ்க்கு சார்.
ஈ சார் வந்திருக்காங்க. Good morning sir. Good morning sir.
Good morning டா.
இந்த சார் மட்டும் ஏண்டி மாஸ்க் போட்டிருக்காரு? அவர் என்ன பண்ணா உனக்கு என்ன, வாயை மூடிட்டு நீ உட்காரு.
எல்லாரும் கிரவுண்ட்ல வந்து உட்காந்து படிங்க வாங்க.
சார் இங்கே நல்லா தான் சார் படிக்கிறோம்.
ஏன் சொல்லி என் பேச்செல்லாம் கேட்க கூடாதுன்னு இருக்கீங்களா?
ஐயோ சார் அப்படியெல்லாம் இல்ல, இங்கே உட்காந்து படிக்கலாமே அதான்.
கிரவுண்ட்ல வந்து படிங்கன்னா கிரவுண்ட்ல மட்டும் வந்து படிங்க.
Okay sir.
Sir எனக்கு கிரவுண்ட்ல வந்து உட்கார்றதுக்குலாம் விருப்பம் இல்லை சார்.
ஹலோ, நான் சொன்னா இங்க நீங்க கேட்டுதான் ஆகும். மிஸ்டர் வருண், நான் இங்க ப்ரொஃபசர்.
Okay sir.
என்ன இங்க பாத்துட்டு இருக்கீங்க? புக்கை பார்த்து படிங்க. எங்க உங்களோட புக்கெல்லாம்?
சார் வீட்டில் இருக்கு சார்.
நீங்களும் வீட்லயே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்தீங்க? காலேஜுக்கு வரவங்க புக் எடுத்துட்டு வரணும்னு கூட அறிவு இல்ல. சின்ன குழந்தைங்க சொல்ற காரணத்துல சொல்லிட்டு இருக்கீங்க.
Sorry sir.
பக்கத்துல இருந்து புக்கை வாங்கி படிங்க.
Okay sir. யானு புக்கு குடுறி
என்னால முடியாது, உனக்கு தேவைன்னா வேற யார்ட்டையாவது வாங்கி.
குடுடி.
எருமை எருமை, கொஞ்சம் கூட அறிவும் இல்லை, வெக்கமானோ எதுவும் இல்லை.
ஆமா எனக்கு இல்ல, அவகிட்ட போய் படிச்சுக்கோ போ.
எவகிட்ட அப்படி மரியாதையே சொல்லு, அவ இவன் சொல்லிட்டு இருக்காத.
அஞ்சலி கிட்ட போய் படிச்சுக்கோ. ஐயோ உன் ஃப்ரெண்ட் அதனால கோவம் வரது.
என்ன அங்க பேச்சு?
இவன் அப்படியே பெரிய ஆள், இவன் வந்துட்டு அவன் பேச.
ஐயோ அஞ்சலி, நீ படிக்கிற ஸ்டைல் அவ்வளோ கியூட்டா இருக்கு அஞ்சலி. வெளியில வர சொன்னதுக்கு ஒரு நல்ல முடிவுப்பா. பக்கத்துலயே உட்காந்து அவ்வளோ அழகா சைட் அடிக்கலாம் தெரியுமா? எப்படிதானே இவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியல அஞ்சலி. சீச்சி, நம்ம காலேஜ் ப்ரொஃபசர் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? காதலியை சைட் அடிக்கிறதுல தப்பு இல்ல. நீ எப்ப என் காதலை ஏத்துக்கிட்டு நான் எப்போ உன் கூட சேர்றது? I love you Anjali.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ. உனை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன்.
நீ
இது கிளாஸ் ரூம் நினைச்சீங்களா இல்ல உங்களோட வீடு நினைச்சீங்களா?
சாரி சார். இதோ இருடா இப்ப வர சூர்யா. என்னென்ன பேசுற சார்? எங்க அண்ணி என்ன பார்க்க வந்திருக்காங்க, அதனால தான் சார் சொன்னேன்.
உங்க அடியா கூப்பிட்டுக்கோங்க. ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு வர மாட்டாங்க, நீங்களும் ஒரு பெர்மிஷன் கேட்காம நீங்க பாட்டு சொல்றீங்க.
அதுதான் சாரி சார்ன்னு சொல்லிட்டோம்ல சார்.
நீங்க நான் அஜயனை கூப்பிடலாம்.
சரிடா இருமை.
Class room.
அப்புறம் வேணும்னே கிண்டல் பண்ற. அம்மா நீ எதுக்கு வந்தீங்க? உங்க அருமை அண்ணன் சாம் லஞ்ச் பேக் நீ விட்டுட்டு வந்துட்டியா? என்கிட்ட கொடுத்து விட சொன்னா. லஞ்ச் பேக்கே காணோம். இப்பதான் உங்க அக்கா கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். ஓகே ஓகே, அண்ணன் கிட்ட thanks சொல்லிருங்க, பாவம் எனக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்க சில பேருக்கு கொஞ்சம் பொறாம, அவ்வளவுதான். நீ யாரடி அவங்க? என்னோட அண்ணிடி. ஓ சாமனனோட வைஃபா? ஆமா, நான் சாமனனோட வைஃப் ஆக போறவங்க, அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடியே அண்ணியா? அதெல்லாம் அப்படிதான் விடு. அஞ்சலி உனக்கு லஞ்ச் பேக் அக்கா தருவா, வாங்கிக்கோ. ஆ ஓகே அண்ணி.
அஜய் உனக்கு தான் வாங்கிக்கோ.
ஹலோ, எனக்கு எதுக்குங்க?
இந்த ஏங்க கேங்கெல்லாம் விட்டுட்டு லஞ்ச் பேக் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. அண்ணி எனக்கு ஒரே ஒரு டவுட், அண்ணின்னு கூப்பிட்டுக்கலாமா? தாராளமா கூப்பிட்டுக்கோ. இப்போ நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இந்த அஜய் சார் வந்து வந்து
ஏ இது கிளாஸ் ரூம் நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் சார், இப்ப பேசிட்டு அனுப்பிச்சு விட்றேன். சரி ஒரு நிமிஷம், என்ன சொல்றேன் நானும் பாக்குறேன்.
கிளாஸ் ரூம் பிரின்சிபல் மட்டும் பார்த்தாரு அவ்வளவுதான்.
கிளாஸ் ரூம் இல்ல கிரவுண்ட் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது லஞ்ச் டைம், யாரும் யார் கூட வேணாலும் பேசிக்கலாம். இல்ல எல்லாரும் இவ்வளவு க்ளோஸா பேசுறீங்களே, எல்லாரும் உங்களோட சொந்தக்காரங்களா? சொந்தக்காரங்க மாதிரி. அது என்ன மாதிரி?
கிளாஸ் ரூம் அப்புறமா பேசிக்குவீங்களா? எல்லாம் அமைதியா படிங்க.
ஆ ஓகே சார், நீங்க சொன்னா கேட்காமலே இருப்போம். ஆமா சார், நீங்க சொன்னா கேட்காமலே இருப்போம்.
ஹலோ மேம், வெளியில போறீங்களா?
ஓகே சார், வெளியில தானே போயிடுறேன் சார். இப்ப சூர்யா நீ அந்த சைடு கிரவுண்டுக்கு வர, இல்லன்னா அவ்வளவுதான் சூர்யா, சீக்கிரம் வா.
ஏய் நான் எதுக்கு வரணும்?
இப்ப நீ வரல அவ்வளவுதான் வர.
போ வர ஃப்ரெண்டா இருந்துட்டு என்னம்மா கொடுமைப்படுத்துற? என்ன மேம் புதுசா என்ன பார்க்கலாம் வந்திருக்கீங்க போல?
ஆ புதுசா தான் வந்திருக்கு. என்ன ஓவர் சீனா போட்டுட்டு இருக்க கிளாஸ்ல?
அது ஒண்ணும் இல்ல, அப்ப சீன் போட்டாதான் நம்ம ப்ரொஃபசர் நமக்கே தெரியும்.
அப்படியே தெரிஞ்ச கிளிக்கான ப்ரொஃபசர் ஆயிட்ட பத்தியா என்னோட தான் ஆக முடியல.
மேடம் அதுக்கு உளுந்து உளுந்து படிச்சிருக்கணும்.
பா நமக்கு அதெல்லாம் செட் ஆகாதுப்பா. ப்ரொஃபசர் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு, ஆனா அதெல்லாம் இப்ப இல்ல. ஆமா சார், ப்ரொஃபசர்னு சொல்லிட்டு காலேஜுக்குள்ள உட்கார்ந்துட்டு நீங்களே சைட் அடிக்கலாமா?
ஏன் காதலியே நான் சைட் அடிக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்ப அவங்க வாய் அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா?
அந்த இடத்துல நான் தான் பெருசு, ஏன்னா நான் ப்ரொஃபசர்.
டேய் நீ இந்த ப்ரொஃபசர் என்னமா மட்டும்.
ஆசைப்பட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்தேன்டி.
ஆமா சார், ஒன் இயர் எங்க வேலை செஞ்சீங்க?
நான் இருந்த உள்ளே ஒரு சின்ன சின்ன வேலையா பாத்துக்குவேன்.
ஓஹோ சார், ரொம்ப கஷ்டப்பட்டீங்க போல.
அப்படியா சொன்ன, நல்லா ஃப்ரீயா ஜாலியா இருந்தேன். உன்னையும் வாட்ச் பண்ணிட்டேன், அஞ்சலியும் வாட்ச் பண்ணிட்டு நல்லா ஃப்ரீயா இருந்தேன்.
டேய் ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல. எவ்வளவு கஷ்டப்பட்டு நீ பாத்திருப்ப தானே நான் கஷ்டப்பட்டத.
பார்த்தேன்டி, உடனே சொல்லிட்டு அதுல என்ன கிக் இருக்கு?
அப்பயும் என்ன பார்க்க வரல, வரும்னால அஞ்சலிக்கு பிரச்சனைன்னு சொல்லி தானே நீ வந்த.
ஆமா
டேய் ஒரு வார்த்தைக்காவது என்னையே பார்க்க வந்தேன்னு சொல்லு.
சொன்னா மட்டும் நீ நம்பவா போற? நீ எல்லாம் என்னோட உயிர், சின்ன வயசுல இருந்து உன் கூட இருந்திருக்கேன், உன்னை மட்டும் எப்படி நான் விடுவேன்?
ஏய் நான் மறந்துட்டேன், அன்னைக்கு உன் மடியில படுத்து தூங்குனல, அப்பா சொன்னாரு சூர்யா மடியில நீ தூங்குன மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னாரு.
ஆமான்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஐயோடா ஆமான்னு சொல்லிட்டு நான் போறதா? எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், அப்புறம் நீ என்ன திட்ட ஆரம்பிச்சிருவ.
ஒரு ஃப்ரெண்டா இருந்தது நான் வாங்கிக்கணும்டி. மேடம் சாம் கிட்ட உடனே சொல்லியிருப்பாங்க.
எனக்கு ஃப்ரெண்டும் முக்கியம் சாமும் முக்கியம், அதனால நான் உன்னோட விஷயத்த சாம் கிட்ட சொல்ல மாட்டேனே. ஆனா சொல்லிடுவேன், நீ சொல்லுன்னு சொல்லும்போது நான் கரெக்டா சொல்லிடுவேன் சாம் கிட்ட, ஓகேவா?
ஓகே, இப்போதைக்கு மட்டும் வாய் திறந்து.
டேய் சரி ஓகே, என்கிட்ட ஏதாவது சேஞ்ச் தெரியுதா?
இல்ல, எந்த டிஃபரெண்ட்டுமே தெரியலையே.
எதுவுமே தெரியலையா உனக்கு? டேய் உண்மையுமே தெரியலையா?
ஏ உண்மையாலுமே தெரியல, என்னாச்சு இவ்வளவு கோவமா இருக்க?
டேய் நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
ஏ ஆமாடி, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
மண்ணாங்கட்டி போயிரு.
என்னடி ஆச்சு இவ்வளவு கோவமா இருக்க?
உண்மையுமே என்கிட்ட எந்த சேஞ்சுமே தெரியல.
ஏன் தெரியல?
டேய் நீ வாங்கி கொடுத்த சாரிடா எப்படா சொல்லுவ? சொல்லி தொலைடா, உனக்கு தெரியுதா தெரியலையா? ஏய் சாரி ஏதாவது வித்தியாசமா தெரியுதா?
ஆமா, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டேய் வேற ஏதாவது?
ஏ உண்மையாலுமே ஒண்ணுமே தெரியலமா.
டேய் மொத மொத சம்பாரிச்சு நீ எனக்கு வாங்கி கொடுத்ததுடா. டேய் நீயும் சாம் வாங்கி கொடுத்தத பத்திரமா வச்சிருக்க. சாம் கிட்ட போய் நின்னா அவன் உடனே சொல்லிடுவான் தெரியுமா, அது நான் வாங்கி கொடுத்த சாரி. நீயே சொல்ல மாட்டேங்கிற. இதுல மொத மாசம் சம்பளம் நீ எனக்கு அம்மா மாதிரிடின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்த. நீ என்ன
என்னடி வாய்க்குள்ளேயே வளரிட்டு இருக்க?
சாம் எந்திரிச்சு கிளாஸ்க்கு ஓடிரு, நான் வரேன் பாய்.
ஏன் என்ன எங்க போற?
அதுதான் ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியலன்ட்டு விடு. சாம் கிட்ட சொல்லியிருந்தா கூட ஏதாவது சொல்லியிருப்பான் தெரியுமா? உன்கிட்ட வந்த மத்தியா என்ன சொல்லணும்? சாமுக்கு கூட இந்த விஷயம் தெரியும், உனக்கு தான் தெரியல. போ.
என்ன ஆச்சுன்னு இப்ப இவ்ளோ கோவமா இருக்க?
இன்னும் என்ன ஆகணும். இன்னுமே ஒண்ணும் ஆக தேவையில்ல, கிளம்பு. உன் மேல பாசம் வச்சுட்டு நான் வந்த பத்தியா என்ன சொல்லணும்?
இப்போ உனக்கு என்ன தெரியணும்?
ஒரு மண்ணாங்கிட்டே தெரிய தேவையில்ல. சாம் கிட்ட போய் நின்று இருந்தா கூட ஏதாவது சொல்லிருப்பேன். டேய் நல்லா பார்த்து சொல்லு, என் சாரியை பத்தி எதுவும் ஞாபகம் வரல.
ஏ ஒண்ணுமே ஞாபகம் வரலடி.
எருமை எருமை, நீ வாங்கி கொடுத்த சாரி உனக்கே ஞாபகம் இல்லையாடா? இதெல்லாம் நான் எங்க இருந்தாலும் உன்னை பார்த்துட்டே தாண்டி இருக்கேன் அப்படின்னு. ஏய் உண்மையுமே நீ ஒன் இயரா என்ன பார்த்துட்டு தான் இருந்தியா? என்னை பத்தி எல்லாமே தெரியும்.
ஏன் நான் உன் ஃப்ரெண்டு உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும்.
கிழிச்சு தள்ளிட்டு அப்படியே.
இப்ப என்னாச்சுன்னு இவ்ளோ கோவமா இருக்கீங்க மேடம்?
ஒன்னும் ஆகலப்பா சாமி, விட்டுரு என்ன. உன்னால பெஸ்ட் ஃப்ரெண்டு நினைச்சல என்ன சொல்லணும்?
சரி நீ முதல்ல உட்காரு, அதுக்கப்புறம் பேசி.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, கிளம்பு நீ.
மேடம் நீங்க தான் கிளம்பு. இப்போ உட்கார போறியா இல்லையா?
உட்காந்து தொலைற. உன்ட்டெல்லாம் தெரியும்னு வந்தாலும் என்ன சொல்லணும்? எவ்வளவு ஆசாசியா வந்தேன் தெரியுமா? போடா, எல்லாம் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கல, போ. நீ வாங்கி கொடுத்த சாரி கூட உனக்கு தெரியலல்ல.
என்னடி ஆச்சு இப்ப இவ்ளோ கோவமா இருக்க?
எனக்கு ஒன்னும் ஆகலப்பா சாமி, எல்லாத்துக்கும் தெரியும்னு வந்தே தெரியாம போயிடுச்சுல விடு. ஏ சூர்யா, உண்மையை சொல்லு, எதுவுமே தெரியலையா சூர்யா?
ஏ தெரியல உண்மையாலுமே.
டேய் நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா. இந்த மாஸ்க் போட்டிருக்கனால தான் தெரியலன்னு நினைக்கிறேன். மாஸ்க கழட்டிட்டு பாரு.
கழட்டிட்டு பார்த்து எல்லாத்துக்கும் தெரியணும்ன்ற நினைப்பு போல.
ஏ சூர்யா, உண்மையிலுமே தெரியலையா?
ஏ உண்மையாலுமே தெரியலமா எதுவுமே.
இதுக்கு மேல உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லடா, பிரயோஜனம் இல்ல.
Two thousand twenty three August one என் ஃப்ரெண்டுக்காக ஆசை ஆசையா ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில வாங்கி கொடுத்த சாரி. அவ மொத மொத சாரி கட்டினதும் என் சாரி தான். நான் வாங்கி கொடுத்த எனக்கு பிடிச்ச கலர்ல கட்டின சாரி தான் இந்த சாரி. என்னம்மா கரெக்டா நீ ஆசைப்பட்டது சொல்லிட்டேனா?
ஏ நான் கூட நீ மறந்துட்டியோன்னு நினைச்சேன் சூர்யா.
நான் மொத மொத வாங்கி கொடுத்தது நீ மொத மொத கட்டின சாரியை நான் மறப்பேன். நான் என் ஃப்ரெண்டுக்கு செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஐயோ thank you Surya, உண்மையிலுமே வா. நான் எவ்வளவு பயந்துட்ட தெரியுமா உனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு.
நான் எப்படி என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு செஞ்ச ஒவ்வொன்றையும் நான் மறப்பேன்? நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, உன்னோடதுல எதுவுமே மறக்க மாட்டேன், சரியா?
ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும்.
உன் ஃப்ரெண்டுக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும்.
இந்த ஃப்ரெண்டை மட்டும் மறக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான்.
என் ஃப்ரெண்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறந்துட மாட்டேன்டி.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
ஏ சரி ஓகே, நான் கிளாஸ்க்கு போறேன். பார்த்து பத்திரமா ஸ்கூட்டி ஓட்டு.
ஏய் எனக்கும் ஸ்கூட்டி ஓட்டல தெரியும் போ.
நீ எட்டையே பத்து மாதிரி போடுவேன்னு தெரியும், பார்த்து பத்திரமா ஓட்டு.
ஆ ஓகே ஓகே பை. ஏ அஞ்சலி கிட்ட மட்டும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் பேசிக்கிட்டுமா?
ஆ ஓகே ஓகே, நான் வர சொல்.
ஆ சரி பை. ஏ லஞ்ச் கொடுத்துருக்கேன், மறக்காம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடு.
மறக்காம நீ சமைச்சு கொடுத்ததே எப்படி இருக்குன்னு சொல்லியாரு.
ஏ நான் அங்கே வந்து பேசிக்கிறேன், அஞ்சலி இங்க வரேன்.
சரி வா.
சரி அஞ்சலி பாய். எனக்காக இவ்வளவு தூரம் வந்து சொல்லிட்டு போறீங்க? உன்கிட்டயே சொல்லிட்டு போனோம்ல அதனால தான். ஆ ஓகே டி பாய். ஏ உங்க அண்ணி கட்டி இருக்க சாரி சூப்பர்ல. ஏ நானே இன்னும் எங்க அண்ணி கட்டின சாரியை நோட் பண்ணல, உனக்கு எப்படி நோட் பண்ண? ஏ அங்க பாரு, உங்க அண்ணி சாரி கட்டி இருக்கிறத பார்த்தா எனக்கும் கட்டணும் போல இருக்கு. அண்ணி சாரி சூப்பர், thank யூடா.
பெருமலை எனக்குடியே உனக்கு.
ஐயோ ஓவரா படிக்காத. அப்படி என்னதான் சாரி கட்டி இருக்காங்க அண்ணி? வந்ததுல இருந்து பார்க்கல பாரு. ஏ அஞ்சலி என்னாச்சு? அஞ்சலி என்னாச்சு? அண்ணி சூர்யா வாங்கி கொடுத்த சாரி. அச்சோ அஞ்சலியை மறந்துட்டனே. டி சூர்யா நீயும் ஏன் உட்கார்ந்து அழுகுற?
ஏன் அஞ்சலி இன்னும் ஞாபகம் வச்சிருக்கா என்ன?
டேய் அவ எப்போ உன்னை மறந்த கிளாஸ்ல பாக்க.
ஏ அஞ்சலி இன்னமும் என்ன ஞாபகம் வச்சிருக்காடி, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அஞ்சலி ப்ளீஸ் அழுகாத.
இல்ல நீ அழுகல விடுங்க, கண்டிப்பா அதை விட பெட்டர் நமக்கு கிடைக்கும், அழுகாத.
ஏ என்னடி சொல்ற?
டேய் உன்னதான்டா சொல்றேன், அதை விட இன்னும் கொஞ்சம் நீ பெட்டரா காதல சொல்ல போறல அதை சொல்றேன்.
ஆனா உனக்கு இந்த நேரத்துல கிண்டல் கேக்குது பத்தியா?
அதெல்லாம் நீங்க அழுகும் போது நான் சொல்லுவேன். அஞ்சலி ப்ளீஸ் அழுகாத. அண்ணி சூர்யா வாங்கி கொடுத்த சாரி அண்ணி. ஐயோ சாரி அஞ்சலி, நீ இருக்கேன்னு தெரியாம நான் இந்த சாரியை கட்டிட்டு எனக்கு கட்டும் போல இருந்துச்சு அதான். ஐயோ அண்ணி பரவாயில்ல, ஒன்றும் இல்ல. யாருதான் இந்த சூர்யா தான் சொல்றாளா? சரி ஓகேடா அழுகாதடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்ல நீ திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு அவ்வளவுதான். சூர்யா ப்ளீஸ் நீயும் அழுகாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னப்பா இந்த சாரி கட்டிட்டு வந்தனால ரெண்டு பேரும் அழுகுறீங்க?
ஏ ஒன்னும் இல்லை, இது எனக்கு ஆனந்த கண்ணீர் தான். என்னோட விஷயத்த இன்னும் அஞ்சலி ஞாபகம் வச்சிருக்கா பத்தியா?
டேய் அவன் ஊ அஞ்சலி எல்லாமே ஞாபகம் வச்சிருப்பா.
அந்த டைம்ல எனக்கு அந்த காதல் புரியாம போயிருச்சுல.
ஓகே ஓகே திரும்பி பழசெல்லாம் பேசாத அஞ்சலி. ஓகே திரும்பி அழுந்துட்டு இருக்காத ஓகேவா? நான் மட்டும் என் காதல சொல்லியிருந்தேன் இவ்வளவு தூரம் வந்திருக்காதுல நீ. அஞ்சலி ப்ளீஸ் அழுகாத, தயவு செஞ்சு பழச ஞாபகப்படுத்தாத, ஒரு மாதிரி இருக்கு அஞ்சலி, அழுகாத அஞ்சலி. சரி இரு நான் போய் சாம் கிட்ட சொல்லிட்டு வரேன். ஐயோ அண்ணி அதெல்லாம் வேண்டாம் விடுங்க. நீ இப்படியே அழுந்துட்டு இருக்க, என்னால எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? விடுங்க அண்ணி.
ஏ நான் இப்பவே சொல்லிட்டு நான் தான் சூரியன்.
சூர்யா லூசுத்தனமா யோசிச்சுட்டு இருக்காத, அமைதியா. வருண் இங்கதான் இருக்கா, ஏதாவது ஞாபகப்படுத்தி விடாத அவனுக்கு. உனக்கு ரிட்டர்ன் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லடா, அஞ்சலிக்கும் சேர்த்து வரும்டா, நீ எப்படியோ இது பண்ணிக்குவ. அஞ்சலி பாவம் தானடா.
ஏ வழுகிறது என்னால பார்க்க முடியல.
ஏ சரி விடுங்க, ரிட்டன் ரிட்டன் ரெண்டு பேரும் உட்காந்து அழுந்துட்டு இருக்கீங்க. அஞ்சலி நீ இப்ப அழகே நிப்பாட்ட போறியா இல்ல சாம் கிட்ட போய் சொல்லட்டா? சூர்யா எப்போதும் உன் கூட தான் இருப்பான்னு உனக்கு தெரியாதா?
உன் கூட தான் இருக்கு அஞ்சலி.
ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு முதல்ல சொல்லாம இருந்தது உங்க தப்பு. சூரியனை லவ் பண்ணனா நீ? ஐயோ வளர்றேன்னு நானு. அப்படி இல்ல, நீ லவ் பண்றல, நீ அவன்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அந்த விஷயத்துல இருந்து சொன்ன. சூர்யாவுக்கும் உன்னை பிடிக்கும் அவ்வளவுதான். நீ தானே சொல்லிருக்க சூர்யா அப்பப்ப என்ன பார்த்து கண்ணடிப்பான்னு. அண்ணி அதுக்கு பேர் சைட் அடிக்கிறது, கண்ணடிக்கிறது இல்ல. ஆமாமா சூர்யாவை ஏதாவது சொல்லிட்டா உனக்கு கோவம் வந்துரும். சூர்யாவை பத்தி யாரும் தப்பா பேசக்கூடாது. ஆமா பெரிய உத்தம, அதனால அவனை பத்தி தப்பா பேசக்கூடாது. என்னடா சூர்யா ஆமா தானே?
அடி வாங்க போறடி என்கிட்ட நீ.
அப்புறம் நான் உன் காதலி தானே சொன்ன, அவகிட்ட போய் கேளு.
அவ சொல்றாள், நீ நல்லா சொல்லு.
இந்த இதுலயே என் சூர்யாவை வேணும்னே கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா?
அப்படி கேளு அஞ்சலி.
அச்சச்சோ, உனக்கு சூர்யாங்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்த அஞ்சலி. உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் எனக்கு காதலன் தான் போங்க. அவன் மொதல் உன்னை காதலிச்சிருக்கணுமே. எனக்கு நம்பிக்கை இருக்கு சூர்யாவே என்ன காதலிச்சிருப்பான். ஓ ஓ கண்ணால பார்த்த காதல் அதானே? உனக்கு அவன் லவ் பண்ணான்னு தெரியாதா, அவனுக்கு நீ லவ் பண்ணான்னு தெரியாதா அதானே?
அப்படியே ஓடிரு, கையில புக் இருக்கு அடிச்சிரு.
போறாமடா சூர்யா உனக்கு. இப்ப பாரு உன் காதல அவ வாயாலேயே சொல்ல சூர்யா உன்னை லவ் பண்ணிருக்க மாட்டானான்னு தோணுது. உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் நீங்களே எப்படி பேசுறீங்க? இல்லடா மாமா லவ் பண்ணிருந்தா என்கிட்ட சொல்லிருப்பான், சொல்லவே இல்லையே. அதெல்லாம் சொல்லிருப்பான். சூர்யாவை நான் உண்மையாலுமே லவ் பண்ணிருக்கேன், அதெல்லாம் கண்டிப்பா உண்மையான காதல் ஜெயிக்கும்.
I love you D Anjali.
I love you Surya and I miss you Surya.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டுமே இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும்.